நம்ம கோவில் யூடியூப் சேனலில் நாம் இருக்க பார்க்க வேண்டிய அற்புதமான ஸ்தலமானது அற்புதமான இளங்காடு ஸ்ரீபூ சமேத சுவாமி வைகுண்டவாச பெருமானுடைய மகோன்னதமான ஸ்தலம். அற்புதமாக தாயாருடைய சம்பிரோக்ஷணையாகி இன்னைக்கு பெருமாளுடைய திருக்கல்யாண மகோத்சவமானது சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. சுவாமியோடைய திவ்யமான சன்னதி வைகுண்டவாச பெருமான் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அமர்ந்த திருக்கோலத்திலே சேவை சாதிக்கக்கூடிய பெருமான் வைகுண்டவாச சுவாமி. நம்ம கோவில் யூடியூப் சேனலில் ஏற்கனவே இந்த சுவாமியோட பற்றி சிறப்புகள்லாம் சிறப்பான முறையை சொல்லியிருக்கோம். இன்று சுவாமிக்கு விசேஷமான மகா புரோக்ஷணை வைகுண்டவல்லி தாயார் மகா சம்பிரோக்ஷணாகி பெருமான் திவ்யமான ராஜ திருக்கோலத்தில் சேவை சாதித்தருகிறார். வீற்றிருந்த திருக்கோலத்தில் வைகுண்டவாச சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதர நமக்கு அருகாட்சி தருகிறார். நம்ம கோவில் யூடியூப் சேனலில் இந்த ஸ்தலத்தை பற்றி சிறப்பான முறையை சொல்லியிருக்கோம். சுவாமி திவ்யமான மூர்த்தி, அமர்ந்த திருக்கோலத்திலே சேவை சாதிக்கக்கூடிய மூர்த்தி சுவாமி. இந்த பக்கத்தில் ஹயக்ரீவ சுவாமி உற்சவ மூர்த்தியா நம்மாழ்வார் ராமானுஜர் சுவாமி நியமாந்த தேசிகரோடு திவ்யமான ஸ்தலம். கருடாழ்வார் ஸ்ரீ பக்தாஞ்சநேய சுவாமியோட திவ்யமாக காட்சி தரக்கூடிய ஸ்தலம் இளங்காடு கிராமம். செய்யார் வந்தவாசிலிருந்து திண்டிவனம் சாலை செல்லும் வழியில் அமைந்துள்ள அற்புதமான ஸ்தலம் இளங்காடு மூர்த்தி. எல்லாரும் வைகுண்டவாசனுடைய அனுகிரகத்துக்கு பெருமாறு பிரார்த்திச்சுக்கிறோம். சுபம் பவத்து. எம்பெருமான் சாட்சாத் பூலோக வைகுண்டமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் இளங்காடுல வீற்றிருக்கக்கூடிய எவ்வனமான மூர்த்தி சுவாமி. சத்தம் ஒரு ஒரே செகண்ட் ஒரே செகண்ட் நாளைக்கு யூடியூப்ல உங்களுக்கு ஒரு மாதிரியே தெரியும். எம்பெருமானுடைய அனுகிரகத்தாலே ஸ்ரீ வைகுண்டவாச சுவாமி திவ்யமான தம்பதியா சுவாமி தாயார் வைகுண்டவல்லி தாயாரோடு திருக்கல்யாண மகோத்சவமானது சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. நம்ம கோவில் யூடியூப்ல இருக்கக்கூடிய பக்த ஜனங்கள்லாம் சுவாமியோடைய வைவாக உற்சவத்தில் எல்லாம் கலந்துண்டு ஸ்ரீ வைகுண்டவாச சுவாமியோடைய அனுகிரகத்துக்கும் பாத்திரமுடியாக கேட்டுக்கிறோம். சுவாமி திவ்யமான மூர்த்தி எவ்வன ரூபத்தில் இருக்கிறதாலே ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது.
பார்கவ மகர்ஷிக்கு பிரத்யக்ஷமாக பெருமாள் அனுகிரகம் பண்ண ஸ்தலம். அற்புதமான மூர்த்தி, அற்புதமான தாயார், வைகுண்டவல்லி தாயார், மகாதேவி, ஜெகன்மாதா, லோகநாயகி, பெருமான் பரவாசுதேவன் வைகுண்டவாச சுவாமி அமர்ந்த திருக்கோலத்திலே மூலமூர்த்தி, நின்ற திருக்கோலத்திலே உற்சவமூர்த்தி, திவ்யமா சுவாமி தாயாரோட திருக்கல்யாண மகோத்சவமானது சிறப்பான முறையிலே நம்ம இளங்காடு கிராமத்திலே கிராம பக்தர்களாலே ரொம்ப சிறப்பான முறையில் அத்தியுதமாக நடக்கிற ஒரு மகோத்சவம். இந்த உற்சவத்தில் கலந்துண்டு எல்லாரும் ஸ்ரீ வைகுண்டவாச சுவாமியோடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமுடியாக கேட்டுக்கிறோம். சுபம் பவத்து.
बृहस्पतिः ध्रुवन्त इन्द्रश्चाग्निश्च राष्ट्रं धारयतां ध्रुवम्।
பாட்டு பாடுங்களா? யாருன்னா ஊஞ்சல் பாடுவாங்க.
முதல் கொடியோ என அந்த நடை நடந்து தூர தேவடி ஒலி கொஞ்ச நல் கொடியோ என அந்த நடை நடந்து தூர சுமண பந்தலுக்கு வந்தாளே ஆண்டாள். சுமண பந்தலுக்கு செங்கனி மாகனி வழங்க கண்ணூதல் ஆடினாள், கண்ணுதல் ஆடினாள், ஆடினாள் கண்ணுதல் ஆடினாள், ஆடினாள் கண்ணுதல் ஆடினாள், ஆடினாள் கண்ணுதல் ஆடினாள். தாமரை ஆடினாளாம் கோதை. பணியரங்கனுடனூதல் பணியரங்கனுடனூதல் ஆடினாளா கோதை.
गृह्णन्तु अस्य देवदेवस्य भगवतो नारायणस्य परे पुरुषोत्तमस्य श्रीभूनीला समेत श्री वैकुण्ठवल्लिनायिका समेत श्री वैकुण्ठवासस्वामिनाः वैवाहिक मुहूर्त सुमुहूर्तमस्ति भवन्तो महान्तो न गृह्णन्तु। तद्लग्नाभिक्षयादित्यादीनवानां गृहाणाम् अत्यन्त सुव आनुकूल्यं भूयास्यामि भवन्तो महान्तो न गृह्णन्तु। अस्य श्रीस्वामिनः वैखानस भवक्षास्त्रोक्तमार्गे।
சுவாமி வைகுண்டவாச சுவாமியோடைய பரிபூர்ண அனுகிரகத்தாலே இளங்காடு கிராமத்தில் இருக்கக்கூடிய சுவாமியோடைய தயவாலே சுவாமியோடைய திவ்யமான திருக்கல்யாண மகோத்சவமானது நம்ம கோவில் யூடியூப் சேனலில் பதிவு செய்திருக்கும். அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ வைகுண்டவாச சுவாமியோடைய ஸ்ரீ தாயார் வைகுண்டவல்லி தாயாருடைய பரிபூர்ண அனுகிரகத்தோடு எம்பெருமானுடைய கிருபைக்கும் பாத்திரமுடியாகி தனம் தானியாதிகள்லாம் அபிவிருத்தியாகி எல்லாம் வல்ல ஸ்ரீபூ சமேத ஸ்ரீ வைகுண்டவல்லி நாயகா சமேத வைகுண்டவாச சுவாமியுடைய அனுகிரகத்தாலே இந்த ஆலயமானது மிகவும் சிறப்பான முறையிலே சீரும் சிறப்போடு லோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அனுகிரகத்தை வழங்கக்கூடிய சுவாமி அபார கருணாமூர்த்தி வைகுண்டவாச சுவாமியுடைய கருணையாலே இந்த கிராம பக்த ஜனங்களுக்கெல்லாம் தனம் தானியாதி அபிவிருத்திகள்லாம் கிடைச்சி ஆலய புனர்நிர்மாண்யம், அதாவது ஒரு கோவில் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இந்த கோவில் அமையணும்னு சாட்சாத் பிரபு வைகுண்டவாச சுவாமியும் தாயார் வைகுண்டவல்லி தாயாரையும் பிரார்த்திச்சுக்கிறோம். பெருமாளுடைய ஆலயம் ராஜகோபுரம் விமானம் பூர்ணமாக அமையணும்னு இந்த பெருமாளுடைய பழமையான ஆலயம் இது. இந்த ஆலயத்தில் மூன்றில் ஒரு பங்கு தான் இப்போ இருக்குது. ஏற்கனவே நான் நம்ம கோவில் சேனலில் பதிவு செஞ்சுருக்கேன். புனர் ஆலயமானது சீக்கிரமே பெருமாள் கடாட்சத்தில் இந்த கிராமம் இளங்காடு கிராமத்தில் அமையணும்னு எல்லாரும் பிரார்த்திச்சுக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களும் சுவாமிக்கு இங்கே சீக்கிரமே ஆலயம் அமைந்து பெருமாள் மூலமூர்த்தி கர்ப்ப கிரகத்தில் ஏறி எல்லாருக்கும் லோகா சமஸ்த சுகினோ பவந்துன்னு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும். சுவாமி ரொம்ப காலமாக ஒரு எட்நூறு வருஷமாக இந்த மண்டபத்திலே ஏறியிருக்கார். அவருக்கு இந்த இடத்துல பிரம்மாண்டமாக ஆலயம் அமையணும். எல்லா பக்தாலும் அதுக்கான நிதிகளெல்லாம் கொடுத்து சுவாமி இந்த உற்சவத்தில் கலந்து கொண்டவா நம்ம நம்ம எல்லா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும்னு பெருமாளை இந்த சமயத்தில் பிரார்த்திச்சுக்கிறோம். சீக்கிரமாக ஆலய அபிவிருத்தியாகி சீக்கிரம் மகா சம்பிரோக்ஷண நடைபெறணும்னு ஸ்ரீபூ சமேத வைகுண்டவாச சுவாமியை பிரார்த்திச்சுக்கிறோம். சுபம் பவது.